கண்டிப்பா உங்க எல்லாருக்குமே இவங்கள தெரிஞ்சிருக்கும். ராணி மங்கம்மா பரமேஸ்வரி. மீசைய பார்த்தா ஆசையா இருக்கு. இந்த டயலாக் எல்லாம் மறக்கவே முடியாது. ஏன்னா அந்த டயலாக் எல்லாத்துக்கும் சொந்தக்காரவங்க தான் நடிகை பிரியங்கா. ஸோ இவங்கள பத்தி தான் இன்னைக்கு நம்ம தெரிஞ்சுக்க போறோம். பிரியங்கா அப்படின்னு சொல்லும் பொழுது இப்போ ரீசெண்டா டாப் குக் டூப் குக்ல கூட இருந்துட்டு இருக்காங்க. அதை விட முக்கியமான விஷயம் என்னன்னா, இவங்க வடிவேலு அவர்களோட நிறைய காமெடியில பேரா பண்ணியிருப்பாங்க. செம்மையா இருக்கும். அது மட்டும் இல்லாம இவங்க செம்ம கியூட்டாவும் இருப்பாங்க. காலம் மாறுது, திடீர்னு பார்த்தா ஒரு அழகான பொண்ணுல இருந்து அக்கா ரோலுக்கு வந்துட்டாங்க. நிறைய படங்கள்ல அம்மாவாவும் நடிச்சிட்டு இருக்காங்க. இவங்களை பத்தி சொல்லணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நடுத்தர குடும்பத்தை சேர்ந்தவங்க. தெரிஞ்சவங்க மூலமா சினிமால ஒரு ஆடிஷன்ல வாய்ப்பு கிடைக்குது. முதல்ல ஆங்கராக ட்ரை பண்ணிட்டு கடைசியில சினிமால நடிக்கிறாங்க. காதல் தேசம் படத்துல பாத்தீங்கன்னா வடிவேலு அவர்களுக்கு ப்ரொபோஸ் பண்ணும் பொழுது பேச முடியாத ஒரு பொண்ணா இருக்காங்க. அடுத்தடுத்து போனீங்கன்னா வரிசையா வடிவேலு அவர்களோட இவங்களுடைய காமெடி அப்படின்றத அழுது போலீஸ் கெட்டப்பா இருக்கட்டும், இவங்க நடிக்கக்கூடிய ஒவ்வொரு கதாபாத்திரமும் செம்மையா இருக்கு. நம்ம கண்ண மூடி யோசிச்சா வில்லன் படம் ஞாபகம் வரும். அதை விட முக்கியமா இந்த படங்கள்லாம் நம்ம யோசிப்போமான்ற லெவலுக்கு பிரியங்கா அவர்களுடைய படங்கள் எல்லாத்துலயுமே அந்த காமெடி சென்ஸ் அப்படின்றது இருக்கும். என்னதான் காமெடினாலும் நமக்கு அந்த விரசமான ஃபீல் வரவே வராது. அவங்களுடைய நடிப்பு அந்த மாதிரி யதார்த்தமா அவங்களுடைய இன்னசென்ஸுமே அழகா இருக்கும். ஏன்னா அவங்க பேசுறதுல இருந்து பிஹேவியர்ல இருந்து நிறைய இன்டர்வியூஸ்ல எல்லாம் பார்த்திருப்போம். ஆங்கர்ஸ் எடக்கு முடக்கா கொஸ்டின் கேட்டாலுமே அவங்க வெள்ளந்தியா தான் பதில் சொல்றாங்க. ஸோ அந்த அளவுக்கு அவங்க அப்பாவியான நபரும் கூட. அது தெரியாம ஆங்கர் சில டைம் கூட கேள்விகள்லாம் கேட்கலாம். பட் பிரியங்காவை பத்தி சொல்லணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நடுத்தர குடும்பம், நிறைய பட வாய்ப்புகள் வந்துட்டு இருக்கு. நடிச்சிட்டு இருக்கும்போது திடீர்னு கல்யாணம், தஞ்சாவூர்ல போயிட்டு செட்டில் ஆகுறாங்க. ஃபர்ஸ்ட் குழந்தை இறந்து போகுது. அடுத்து ரெண்டு குழந்தைகள் பிறக்க ஹாப்பியா ஃபேமிலி ரன் ஆயிட்டு இருக்கும்போது அவங்க ஹஸ்பண்டுக்கு நடிப்பு மேல சுத்தமா நாட்டமே இல்லை. பட் இவங்களுக்கு தெரிஞ்ச தொழில், நல்லா வரக்கூடிய தொழில் நடிப்பு தான். ஸோ நிறைய கருத்து வேறுபாடுகள் வர டிவோர்ஸ் பண்ணிடுறாங்க. டிவோர்ஸ் ஆன வாழ்க்கை அப்படின்றது அப்படியே முடங்கி போறது கிடையாதுன்னு தன்னோட குழந்தைங்களோட சென்னையில செட்டில் ஆயிட்டு மறுபடியும் நடிக்க வாய்ப்பு தேட சீரியல்ல அம்மா கதாபாத்திரம், அண்ணி கதாபாத்திரம் இது எல்லாத்தையும் சிறப்பா பண்ணிட்டு இருக்காங்க. அப்படியே இவங்க இருக்காங்களான்னு கேட்டா கிடையவே கிடையாதுங்க. நிறைய அவங்களுக்குன்னு ஒரு பாலத்தை உருவாக்கிட்டு நடிப்பு மட்டும் இல்லாம தனியா ஒரு இன்ஸ்டா பேஜ்ல நிறைய காமெடி கண்டென்ட்லாம் அப்லோட் பண்ணிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம டாப் குக் டூ குக்ல எல்லாம் சேர்ற சமயத்துல இவங்களுக்கு சமைக்கவே தெரியாதாம். அவங்களுடைய சமையலை வெங்கடேஷ் பட் சாப்பிட்றாரு அப்படின்ற லெவலுக்கு இம்ப்ரூவ் ஆனது அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கான். முக்கியமான விஷயம், அடுத்த ஜென்மம்னு ஒன்று இருந்தா நான் ஒரு நல்ல சமையல்காரியா பிறக்கணுன்றது அவங்களுடைய ஆசையா. நிறைய சினிமா சார்ந்த கருத்துக்கள் எல்லாம் பதிவிடுறது இவங்களுக்கு வழக்கம். அப்படி ஒரு இன்டர்வியூல பேசும்போது சொல்லியிருப்பாங்க, நிறைய என்டர்டெயின் பண்ற மாதிரி ஜாலியான படங்கள் எடுங்க, குழந்தைங்க பார்க்க கூடாதுன்னு சொல்ற மாதிரி படங்களை எடுக்காதீங்க, டிவியில அவங்க கண்டிப்பா பார்க்க போறாங்க, ஒரு என்டர்டைனிங்கா இருக்கணும், நிறைய சிரிக்க வைக்கணும், நல்ல ஒரு வைபா இருக்கணும், ஒரு எனர்ஜியா இருக்கணும், ஒரு குழந்தை பார்க்கும்போது அந்த காமெடிஸ்லாம் பார்த்து அவ்வளோ சந்தோஷப்படணும், அந்த மாதிரி படங்கள் கொடுங்க, கண்டிப்பா சூப்பரா இருக்குன்ற மாதிரி அவங்களுடைய கருத்துக்கள் எல்லாத்தையும் சொல்லியிருக்காங்க. நீங்க இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க? பிரியங்கா அவங்கள பத்தி உங்களுடைய கருத்து என்னன்றதை கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.